Friends, welcome to SP Vaazhkai Valangal channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கே தெரியும் கார்டன் வீடியோனா. இப்போது மிளகா எந்த விதமாக மிளகானா, நீங்கள் கருப்பு மிளகா, சாதா மிளகா, ரெட் மிளகா, கொடை மிளகா, ஏன் செரி மிளகா, ஏன் பச்சை மிளகா கூட பார்த்துருப்பீங்க. ஆனால் நெய் மிளகா பார்த்துருக்கீங்களா? இதுனா நெய் மிளகா. இது என்ன ஆகும்னா, எந்த கலர்னா ரெட்டு, எல்லோ, ஏதோ க்ரீன் வந்து பழுக்காதது, எல்லோ வந்து ஒரு விதமான இதோ நெய், இதோ ரெட்டு வந்து சில்லி ஃப்ளெக்ஸ் மாதிரி. அதுக்கப்புறம் இது என்ன பண்ணுன்னா, எப்பயாவது சாம்பார் வைக்கணுங்கன்னா சாம்பார், ரசம், சாம்பார், கார சட்னி, காரக்குழம்பு அப்படிலாம் வைக்கிறீங்கன்னா இது தேவைப்படும். ஏன்னா சாம்பாரில் நெய் போடுவாங்களே, அது போட வேணாம். இது பாதியாக கட் பண்ணி, மிளகாவும் போட வேணாம். இது பாதியாக கட் பண்ணி தோ அந்த சாம்பாரில் போட்டுடணும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், மிளகா போட்ட மாதிரியே இருக்கும். ரெண்டும் நெய் டேஸ்ட்டும் மிளகா கொடுத்த மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் எல்லாம் பழம் இருக்குன்னு. இதோ பச்சை கலர் காட்டணுமா? இதோ பச்சை கலர், இதோ பச்சை கலர் தெரியுதா? இப்போ பார்க்குறீங்களா? அதுதான் பச்சை கலர். சூப்பராக இருக்குல்ல? அப்புறம் இன்னொன்று விதமான மிளகா காட்டணுமா? காட்டிடலாம். இங்கே பாருங்க, கருப்பு மிளகா, கருப்பு மிளகா பார்த்தீங்களா? புல்லட் மிளகா பார்க்குறீங்களா? புல்லட் மிளகா, புல்லட் மிளகா இதுதான். இதோ இங்கே தெரியுது பாருங்க, இதுதான் புல்லட் மிளகா. புல்லட் மிளகா இதுதான் புல்லட் மிளகா. ஓகே, இங்கே பாருங்க, எல்லாம் வந்திருக்கு நை மிளகா. What a beautiful! Wow, what a beautiful! இங்கே பாருங்க, இருக்கிறதுலே இது மட்டும்தான் சூப்பராக இருக்கு.
அடுத்து வாங்க, ஒரு பிளான்ட் மரத்து மேலே ஏறும். என்ன பிளான்ட்னு சொல்லுங்க பார்ப்போம். Money plant. இங்கே பாருங்க, எல்லோ பெரிய இலைன்னு எல்லோ பெருசாகவும் போயிருக்குன்னு பாருங்க. அங்கே வரைக்கும் இருந்துச்சு. இது எங்கள் வீட்டு மாங்காய் மரம். அதோட ஆஃப் சைஸ் ஏறிடுச்சு. இது இன்னும் ஆஃப் சைஸ் ஏறிச்சுன்னா ஃபுல்லாக ஆகிடும். எல்லோ பெருசு இருக்கு பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? தோ நெய் மிளகா இருக்குல்ல, அதோட காம்பு பாருங்க, காம்பு எப்படி இருக்குன்னு. முருங்கைக்காய் மாதிரியே இல்லை, முருங்கைக்காய் மாதிரி இருந்துச்சுன்னா க்ரீன் கலர் ஆர்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, எங்கள் வீட்டில் சோகமான விஷயமே இதுதான். இந்த தேங்காய் மரம் ஹைட்டாக இருக்குல்ல, அதுலேருந்து டெய்லியும் 3 தேங்காய் விழும். யார் மண்ணை மேலே யார் பட்டுச்சுன்னா அவ்வளோதான். நெல்லிக்காய் மரம் நெல் நெல்லாக வரும், சப்போட்டா மரம் சப்பா சப்பாவாக வரும், தேங்காய் மரம் தேங்காய் தேங்காவாக வரும், மாங்காய் மரம் மாங்காய் மாங்காவாக வரும். இங்கே பார்த்தீங்களா, ரெட் கலர் கொடமிளகா. சரி பாய், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. பாய்.